வணக்கம், நான் அசோக் சூர்யா. மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. peranbum perungobamum படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Sivaprakash, music Ilaiyaraaja, cinematography JB Dineshkumar, edited by Ramar, art Saravanan. இதில் நடிச்சிருக்கிறது விஜித் பச்சன், ஷாலி நிவேகாஸ், ஹரிதா, அருள்தாஸ், மைம் கோபி, தீபா, கீதா கைலாசம் மற்றும் பலர். படம் வந்து என்ன, அதாவது இது வந்து ஜாதி சம்மந்தப்பட்ட படம் தான். பட் இந்த ஒதுக்கப்பட்டவங்க அப்படிங்கிறது இல்லாமல் அதாவது பண்ணக்கூடிய ஒரு ஃபேமிலி, அதாவது நான் வந்து சுப்பீரியராக இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி, நான் வந்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் எடுத்தால் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட். அதாவது கிட்டத்தட்ட அவரே அதால் பாதிக்கப்படுறாரு, ஒரு ஜாதி பிரச்சனால பாதிக்கப்படுறாரு. அதுக்கு வந்து அவர் ரிவெஞ்ச் எடுக்கிறாரு. அந்த ரிவெஞ்ச் எடுக்கக்கூடிய அந்த ட்ரீட்மெண்ட், அதாவது அந்த அப்ரோச், அதுக்கான ஒரு சொல்லக்கூடிய வழி, இது இப்படி பண்ணால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு வழி சொல்கிறாங்க. அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளாட், அதை வந்து சொல்லணும். அது இனிஷியலாகவே அது வந்து நோட்டிசபிளாக இருக்குது. இன்னொரு நோட்டிசபிளாக இருக்கிற விஷயம் வந்து விஜய் பச்சன் வந்து ரொம்ப நேச்சுரலாக வந்து நடிச்சிருக்காரு. டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், அவரோட லுக்ஸாக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அந்த உடல் மொழியிலேருந்து அந்த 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 வார்த்தைகள் ஒன்று ஒன்றும் சொல்லும் போதும் வந்து வந்து பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரியா இல்லாமல் இயல்பாக வருது. அந்த அந்த வழியை உள் வாங்கிட்டு ரொம்ப அழகாக வந்து அதை வந்து வாழ்ந்திருக்கார் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த லுக்ஸுக்கெலாம் வந்து பார்க்கும்போது ஓகே, இந்த மாதிரி ஒரு ஒரு கதாபாத்திரம் இருக்கு போல அப்படின்றத வந்து நம்பகத்தன்மையை ரொம்ப அழகாக வந்து கொண்டு வந்திருக்கார். இது ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸில். அதே சமயத்தில் முக்கியமாக இந்த படத்துக்கு இன்னொரு ஒரு தூணாக இருக்கக்கூடியது இளையராஜா அவர்கள். அவரோட இசை வந்து அங்கங்கே வந்து அந்த படத்தோட ஃபீலை வந்து அப்படியே கொண்டு வந்துட்டே இருக்குது. அந்த படத்தோட எங்கெங்கெல்லாம் வந்து அதோட முக்கியத்துவத்தை ஏற்றணுமோ அதை வந்து அங்கங்கே ஏற்றுது. ஸோ இதெல்லாம் நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்க்ரீன் பிளே அண்ட் இந்த மாதிரி ஒரு கதை, அதாவது யார் துன்புறுத்துறாங்களோ அவங்க சைட்லேருந்து இதுக்கு ஒரு தீர்வு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அதை என்னன்னு சொல்லிட்டா வந்து அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு போயிடும். பட் அது உண்மையிலேயே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்ரோச். இந்த படத்தில் வந்து இந்த ஜாதி பிரச்சனையை எப்படி கையாளலாம் அப்படின்றது ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்ரோச் எடுத்திருக்காங்க. இதுதான் peranbum perungobamum. இந்த படம் எங்கே டிக் வாங்கும், எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குறாரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இது வந்து என்னப்பா வழக்கம் போல் இன்னொரு ஒரு ஜாதி படமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வர்றதுக்கு முன்னாடியே வந்து அந்த அவரோட நடிப்புலையும் அந்த உடல் மொழியிலையும் அந்த டைலாக் டெலிவரியிலையும் வந்து ரொம்ப அழகாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு விஜித். அதை வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அது ஆக்டிங்கில் மட்டும் இல்லை, என்டையராகவே அந்த அந்த கேரக்டருக்கே வந்து கேரக்டரோட அந்த ஆட்ரிபியூட்ஸ், அதாவது அந்த கேரக்டருக்கு இதெல்லாம் வந்து இதெல்லாம் தான் அந்த கேரக்டர்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் நடப்பான், இந்த மாதிரி தான் திரும்புவான், இந்த மாதிரி தான் உட்காருவான், இந்த மாதிரி தான் பேசுவான் அப்படின்ற எல்லாத்தையும் எழுதுனதாக இருக்கட்டும், அதை பர்ஃபார்ம் பண்ணதாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து டிக் வாங்கும். அண்ட் கூடவே ஷாலினி விகாஸ் அவங்களும் வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்டிங் வைஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர், அது ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கே டிக் வாங்கும். மைம் கோபி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, ரொம்ப அழகான ஒரு பெர்ஃபார்மர். இதுலேயும் ரொம்ப நேச்சுரலாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஆக்டிங் வைஸ் வந்து இவரோட பெர்ஃபார்மன்ஸும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லி டிக் வாங்குற இடமா இருக்கும். மற்றபடி மற்ற நடித்தவங்க எல்லாருமே கதைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே வந்து டிக் வாங்குற இடம். ஏற்கனவே சொன்ன மாதிரி மியூசிக் இளையராஜா அவர்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு ஃபீலை வந்து கொடுத்துருக்காரு. இந்த படமே வந்து ஒரு ஃபீல், அதாவது இது ஒரு பெயின் சொல்லுது, அந்த பெயினுக்கு ஒரு தீர்வும் சொல்கிற மாதிரியாக ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதை வந்து அழகாக மியூசிக்லேயும் வந்து அவரோட ஜேர்னியை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துலையும் வந்து டிக் வாங்கும். விஷுவல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. விஷுவல்ஸ் வந்து மேக்கிங் ரொம்ப நல்லா இருக்குது. முக்கியமாக ஸ்க்ரீன் பிளே ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து டிக் வாங்குற இடமா இருக்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்குமா அப்படின்னா வந்து படத்தோடைய அந்த என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, இது அவங்க பெயின் தான் வந்து சொல்ல வந்திருக்காங்க. இதுலேயும் பாடல்கள் இருக்குது. பட் இன்னும் அந்த ஹியூமர், இன்னும் அந்த ஃபன் வந்து கொஞ்சம் ஏற்றிருந்தா இது வந்து அந்த பெயின் அப்படியே கேஷுவலாக ஸ்மூத்தாக கொண்டு போயிருந்திருக்கலாமே அப்படின்றது மட்டும்தான். ஏன்னா இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்டம்ப்ட், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான முயற்சியில் ரொம்ப நல்லா எல்லாருமே அவங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க, இசையும் நல்லா வந்திருக்கு. அப்படிங்கும்போது வந்து அந்த ஹியூமர் கொஞ்சம் அப்படி மேலோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா இதை வந்து அப்படியே ஒரு ஸ்மூத்தாக இந்த விஷயத்தை வந்து அவங்க வந்து சொல்லியிருந்திருக்கலாம். அது மட்டும் தான் அது டிக் வாங்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஹியூமர் லெவல் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணும். மற்றபடி வந்து விஜித் அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் இளையராஜா அவர்களுடைய மியூசிக் அண்ட் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரீட்மெண்ட்டில் ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்ரோச் ஒரு படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் நீங்கள் தியேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.